தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வேலூர் மாவட்ட அரசு பள்ளி மாணவர்களின் வெற்றிக்கான சவால்கள், வழிமுறைகள் குறித்த கருத்தரங்கம் விஐடி பல்கலைக்கழகத்தில் நடந்தது. பள்ளிக் கல்வித்துறையும் விஐடி பல்கலைக்கழகமும் இணைந்து நடத்திய இந்த கருத்தரங்கில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் பேசியதாவது: மாணவிகளை ஆசிரியர்கள் குழந்தைகளாக பாவிக்க வேண்டும். பள்ளியை மாணவர்களுக்கு பிடித்த இடமாக மாற்றும் பொறுப்பு ஆசிரியர்களுடையது. ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். சரியான முறையில் பாடங்களை கற்றுத்தர வேண்டும். இந்த ஆண்டு ஆயிரத்து இருநூறு உடற்கல்வி ஆசிரியர்கள், மூன்றாயிரம் பட்டதாரி ஆசிரியர்கள், இரண்டாயிரத்து ஐநூறு இடைநிலை ஆசிரியர்களுக்கான பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. நபார்டு வங்கி மூலம் மூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு மாவட்டங்களில் பள்ளி கட்டடங்கள் கட்டப்பட இருக்கின்றன. தமிழகம் முழுவதும் இதுவரை போக்சோ சட்டத்தின் கீழ் முன்னூற்று ஐம்பது ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு இருக்கின்றனர். இவர்களில் ஐம்பது பேர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டு இருக்கின்றனர் என பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் கூறினார்.